ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
முதலீடு என வரும்போது மிடில் கிளாஸ் மக்கள் எப்போதுமே மிகவும் குழம்பி போய்விடுவார்கள். சிறுக சிறுக சம்பாதித்து சேர்த்த பணம் சரியாக இருக்க வேண்டும் என்பதால் எதில் முதலீடு செய்யலாம் என்பதில் குழப்பம் இருக்கும். அதுபோன்ற நேரங்களில் நாம் பார்க்கும் விளம்பரங்கள் முதலீடு சார்ந்து முடிவெடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. அப்படி இப்போது ட்ரெண்ட் ஆகும் ஒரு விஷயம் குறித்து தான் Anand Srinivasan அவர்கள் சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை நாம் எங்கு பார்த்தாலும் SIP முதலீடு குறித்து விளம்பரங்களை பார்த்திருப்போம். மாதா மாதம் SIP முறையில் முதலீடு செய்யுங்கள், SIP முறையில் முதலீடு செய்தால் கஷ்டம் இல்லாமலேயே பெரிய தொகையை சேர்க்கலாம் என நாம் ஏகப்பட்ட விளம்பரங்களை பார்த்திருப்போம். மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களே இந்த விளம்பரங்களை அதிகம் வெளியிட்டன. SIP என்பது எதில் முதலீடு செய்யலாம் என்பதில்லை, அது ஒரு முதலீடு செய்யும் முறை. அதாவது மாதா மாதம் குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்ய வேண்டும் என்பதே எஸ்ஐபியின் அடிப்படை. இதுபோல எல்லா மாதமும் குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்தால் சிரமம் இல்லாமல் பெரிய தொகையை சேர்க்கலாம் என சொல்லி வந்தார்கள். ஆனால் கடந்த சில காலமாக விளம்பரங்களில் எஸ்ஐபியை காட்டிலும் S W P பற்றி அதிகம் பேசப்படுகிறது. இந்த S W P என்றால் என்ன? Systematic withdrawal plan. S I P என்றால் எப்படி மாதம் மாதம் ஒரு தொகையை முதலீடு செய்வது என்று பொருளோ, அதே போல S W P என்றால் மாதா மாதம் நம் முதலீட்டிலிருந்து குறிப்பிட்ட தொகையை எடுக்க வேண்டும். இது குறித்து இப்போது விளம்பரங்கள் அதிகமாக வருகிறது. இது தொடர்பாக Anand Srinivasan சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது Anand Srinivasan டென்ஷன் ஆகிவிட்டார். இது குறித்து அவர் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் S W P எனப்படும் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான், அதில் போட்ட பணம் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் பொய். பங்குச்சந்தை என்ன எப்போதும் அதிகரித்து கொண்டாயிருக்கும். கடந்த ஓராண்டாக பங்குச்சந்தையில் பெரிய லாபம் என்பது இல்லை. நான்கு முக்கிய பெருநிறுவனங்களில் போட்டிருந்தால் கடந்த மூன்று ஆண்டுகளில் கூட இரண்டு சதவிகிதத்திற்கு மேல் பணம் வந்திருக்காது. போட்ட முதலீட்டிலிருந்தே பணம் எடுத்துக் கொடுக்கலாம், அவ்வளவுதான். S W P எல்லாம் சரியில்லை. உங்களுக்கு ரெகுலராக பணம் தேவைப்படும் என்றால் அப்போது பங்குச்சந்தை என்பது அதற்கான இடம் கிடையாது. ரெகுலராக பணம் தேவை என்றால் கடன் பத்திரம்தான் சரி. நீங்களே தேடி ஒரு நல்ல கடன் பத்திரத்தை வாங்கலாம். அதிலிருந்து மாதா மாதம் வட்டி வரும். அதை எடுத்து செலவு செய்யலாம். நமது முதலீடு அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். வட்டி தனியாக வரும். இப்படி இருக்கும்போது எது முதலீடு எது வட்டி என்பதில் ஒரு தெளிவு இருக்கும். S W P பிளானில் நமக்கே தெரியாமல் நாம் முதலீட்டை செலவழிக்க ஆரம்பித்து விடுவோம். இதுதான் முதலீடு, இதுதான் வட்டி என்பதில் தெளிவு இருக்காது.
ஒவ்வொரு மாதமும் பங்குச்சந்தை உயரும் என உறுதியாக சொல்லவே முடியாது. இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு புள்ளிகளிலிருந்து பங்குச்சந்தை கடந்த ஓராண்டாக எங்கும் போகவில்லை, அப்படியேதான் இருக்கிறது. எனவே பங்குச்சந்தை எப்போதும் ஏறிக்கொண்டே இருக்க முடியும் என நினைக்க முடியாது. மார்க்கெட் அதே இடத்தில் இருக்கும்போது நாம் மாதம் இரண்டு சதவிகிதம் எடுத்தாலும் பத்து மாதங்களில் போட்ட பணத்தில் இருபது சதவிகிதம் காலியாகிவிடும் என கூறியிருக்கிறார். இப்போது எஸ்ஐபியை விட இதை ஏன் அதிகம் விளம்பரப்படுத்துகிறார்கள் என்ற கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஏனென்றால் கடந்த ஓராண்டாகவே பங்குச்சந்தையில் லாபமே இல்லை. அதற்கு முன்பு இரண்டு ஆண்டுகள் கூட பெரிய அளவில் லாபம் இல்லை. எனவே லாபம் இல்லை என மக்கள் பணத்தை எடுக்கும் போது ஒரே அடியாக பணத்தை எடுக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை எடுங்கள். இவ்வாறு சொல்வதுதான் S W P. இதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் போடும் பிளான் தான் என கூறியிருக்கிறார் Anand Srinivasan.
Subscribe to Oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.